தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் மத்தேயு பத்தாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஓராவது வசனம், ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். இந்த வசனத்திலே பயப்படாதிருங்கள், ஏனென்றால் அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தமானவர்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அடைக்கலான் குருவி என்றால் சிட்டுக்குருவி. இந்த பறவை இனங்களிலே மிகவும் சிறியது சிட்டுக்குருவி. அந்த சிறிய அடைக்கலான் குருவியை பற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கும் போது, ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா, ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழுவது இல்லை. அல்லேலூயா. ஒரு காசுக்கு, அதாவது ஒரு ரூபாய்க்கு ரெண்டு குருவி, அவ்வளோ அற்பமானது, மிகவும் சிறியது, விலை மதிக்க முடியாதது, யாரும் வந்து அதை பொருட்படுத்தாத ஒரு பறவை இனம். அப்படிப்பட்ட அந்த அடைக்கலான் குருவி பிதாவின் சித்தம் இல்லாமல் கீழே விழாது. அப்படிப்பட்ட அந்த அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமானவர்கள். இந்த அடைக்கலான் குருவி இந்த காற்றினுடைய வேகத்தை எதிர்த்து கூட அதால் பறக்க முடியாதாம். ஏன்னு சொன்னால் அது அவ்வளோ குட்டி பறவை. அதனுடைய அந்த நீளமான அந்த வாலினுடைய அந்த ரெண்டா பிரிஞ்சிருக்கிற அந்த வால், அந்த வாலை பேலன்ஸ் பண்ணி தான் அது பறக்கணும். அந்த அதிகமாக பலமாக காற்று வீசும்போது அந்த காற்றுல வந்து அது தடுமாறி பறக்கிற ஒரு பறவை, அதால் அந்த காற்றை எதிர்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பறவை, அந்த பறவையே பிதாவின் சித்தம் இல்லாமல் தரையிலே விழாது என்று எழுதப்பட்டிருக்கும் பொழுது அந்த அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் விசேஷமானவர்கள், ஆதலால் பயப்படாதிருங்கள். அந்த அடைக்கலான் குருவிக்கு வீடு எங்க கொடுக்கிறார் ஆண்டவர்னு தாவீது சொல்றாரு. ஆண்டவருடைய ஆலயத்துல அடைக்கலான் குருவிக்கு வீடு கொடுக்கிறாராம். அந்த அப்போ அந்த அடைக்கலான் குருவி என்று சொன்னா சொல்லப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை, எண்ணப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. அந்த குருவியையே பாதுகாத்து அந்த குருவியையே கர்த்தர் போஷிக்கிறார்னு சொன்னா அவர் சாயல்ல படைச்சி அவரை போலவே நாம் இருக்கணும்னு சொல்லி நமக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறாரே, நம்மை அவர் எப்படி பாதுகாப்பார்? உறங்காமலும் தூங்காமலும் நம்மை காக்கிற தேவன் நமக்கு இருக்கிறாரு. சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் பயந்துடாதீங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, உங்கள் தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, அந்த முடி கூட அவருடைய அனுமதி இல்லாம கீழே விழாதுன்னு சொல்லும் பொழுது நீங்க உங்க வாழ்க்கையில விழுந்து போக ஆண்டவர் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். ஒருவேளை விழுகிற நிலைகள் ஒருவேளை நமக்கு காணப்படலாம். ஆனா வேதம் சொல்லுது, கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போது உமது கிருபை தாங்குகிறது. அந்த தாங்குகிற கிருபை அனுமதி இல்லாம அடைக்கலான் குருவியே கீழே விழாதுன்னு சொன்னா உங்களையும் என்னையும் கர்த்தர் எப்படி தாங்குகிறார்? ஆகவே பயப்படாதிருங்கள். நாம் செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிற ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷமானவர்கள் என்று சொல்லி எங்களை இந்த நாளிலே நீர் பிரித்து காண்பித்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அந்த அடைக்கலான் குருவியையே பாதுகாத்து அது கீழே விழாமல் என் தேவன் தாங்குகிறீர் என்றால் உம்முடைய சாயலில் இருக்கிற எங்களை நீர் காப்பது எத்தனை நிச்சயம். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் எதிலே விழுந்து விடுவோம் என்று பயப்படுகிறார்களோ, இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தட்டும், தேற்றட்டும். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தைகளினாலே பலப்பட்டு பிழைக்க கர்த்தர் தாமே உதவி செய்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.